சிவராத்திரி அன்று மறக்காமல் ஒவ்வொருவரும் வீட்டில் ஏற்ற வேண்டிய ஒரு விளக்கை பத்தி தான் நம்ம வந்து சொல்ல போறோம். இன்னைக்கு அந்த விவரங்களை நம்முடைய ஜோதி ரூபத்தை நம்மளால வந்து நிச்சயமா தரிசிக்க முடியும். அப்படிப்பட்ட இறைவனை ஜோதி ரூபமாய் நம்ம வீட்டுக்கு வரவழைக்க தான் இந்த விளக்கை உங்களை தீபத்தின் மூலம் நீங்க ஏற்றி சொல்லும் பொழுது நிச்சயமா அந்த ஆசை உங்களுக்கு கைகூடி வரும். அதற்கான வழிகள் உங்களுக்கு ஏற்படுத்தப்பட்டு அதற்கு என்னென்ன வேலைகளோ அதற்கான வாய்ப்புகளும் உங்களை தேடி போங்க, அந்த கோயில் போங்க, இவ்வளவு தூரம் போங்க, அவ்வளவு தூரம் போங்கன்றத கூட நான் உங்களுக்கு சொல்லலை. வீட்டில் இருந்தபடியே சிவனை உணர்வதற்கான வழிமுறையை தான் நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். இந்த பதிவை பார்த்துட்டு மறக்காம லைக் அண்ட் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆர்த்தி விலாக் நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். அனைவருக்கும் இனிய சிவராத்திரி நல்வாழ்த்துக்கள். சிவராத்திரியை பற்றிய பல தகவல்களை வந்து தொடர்ந்து நம்ம விலாக் மூலமாக கொடுத்துக்கிட்டே இருக்கோம். வருடம்தோறும் நம்ம விலாக் மூலமாக சிவராத்திரியினுடைய சிறப்புகளை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்த்துட்டு இருக்கோம். ஆனால் இன்றைக்குமே புதிதாக சிவராத்திரியினுடைய பெருமைகளை உணர்ந்து இன்றைக்கு நான் கண் விழிக்க போறேன் அப்படின்னு இந்த வருடம் தொடங்குபவர்களும் ஏராளமாக வந்துகிட்டே தான் இருக்காங்கன்னு நினைக்கும் பொழுது மகிழ்வா இருக்கு. குழந்தை பருவத்துல அறியாத வயதுல அப்பா அம்மாவோட ஏதேனும் ஆலயத்திற்கோ இல்லை வீட்டிலேயோ இருந்து இரவு கண் விழித்த நினைவுகள் இன்னைக்கு நீங்க பெரிய பிள்ளைங்களா மாறி இருக்கலாம். உங்களுடைய வாழ்க்கையில பல விஷயங்களை நீங்க எதிர்கொண்டு வரலாம், பல தடைகளை நீங்க மீறி வரலாம், பல கஷ்டங்கள் எல்லாம் தாண்டி நமக்கு எப்போ வெற்றி கிடைக்கும்னு நினைச்சிட்டு இருக்கக்கூடிய இளைஞர்கள் இப்ப சிவராத்திரியினுடைய சிறப்புகளை தெரிஞ்சுக்கிட்டு நீங்க அதை முறையா கடைபிடிக்கிறீங்கன்னு நினைக்கும் பொழுது ரொம்ப மகிழ்வா இருக்கு. உங்களுடைய அந்த வழிபடும் முறையை இன்னும் எளிமைப்படுத்துவதற்காகவும் அந்த அதை இன்னும் வலிமையாக்குவதற்காகவும் ஆற்றல் மிகுந்த வழிபாடா மாற்றுவதற்கும் என்னென்ன வழிகள்லாம் இருக்கு அப்படின்றதான் நம்ம பதிவு மூலமா அப்பப்போ கொடுத்துட்டு இருக்கோம். அந்த வகையில சிவராத்திரி அன்று மறக்காமல் ஒவ்வொருவரும் வீட்டில் ஏற்ற வேண்டிய ஒரு விளக்கை பத்தி தான் நம்ம வந்து சொல்ல போறோம். இன்னைக்கு அந்த விவரங்களை நம்ம வந்து தெரிஞ்சுக்க போறோம். ஏற்கனவே சிவராத்திரியினுடைய பெருமைகள், சிவராத்திரி எப்படி உருவானது, இது எல்லாமே நமக்கு வந்து தெரியும். இந்த சிவராத்திரி அன்று ஆலயத்துக்கு போகணும்ன்றது தெரியும், சிவனுடைய தரிசனத்தை பார்க்கணுன்றது நமக்கு தெரியும். இதையெல்லாம் கடந்து வீட்டில் சிவராத்திரி அன்று ஏற்ற வேண்டிய ஒரு விளக்கை பற்றி தான் நம்ம வந்து இன்னைக்கு பார்க்க போறோம். ஸோ விளக்கேற்றுதல் அப்படின்றதே எல்லா வீடுகளுக்குமே மிக சிறப்பான ஒரு விஷயம். வீட்டில் இருக்கக்கூடிய இருளை விரட்டி அடிக்கக்கூடியதுதான் விளக்கு அப்படின்றது. அதனால எல்லார் வீட்லையும் விளக்கேற்றுறது அப்படின்றது ஒரு பொதுவான செயலாக தான் பார்க்கப்படுது. இறைவன் அப்படின்றது ஜோதி ரூபமானவன், அது முழுக்க முழுக்க சிவனுக்கு பொருந்தக்கூடியது. முதலும் முடிவும் அற்றவன் இறைவன். அந்த கடவுளை நம்ம மனசுக்குள்ள கடந்து போகும்பொழுதுதான் அந்த இறைவனினுடைய ஜோதி ரூபத்தை நம்மளால வந்து நிச்சயமா தரிசிக்க முடியும். அப்படிப்பட்ட இறைவனை ஜோதி ரூபமாய் நம்ம வீட்டுக்கு வரவழைக்க தான் இந்த விளக்கை உங்களை நான் ஏத்த சொல்றேன். இந்த விளக்கு ஏத்துறதுக்கு நமக்கு இரண்டு விஷயம் நமக்கு தேவை. முதல்ல வந்து வில்வம் நமக்கு நிச்சயமா தேவை, நந்தியாவட்டம், இந்த ரெண்டுமே நமக்கு தேவை. வில்வம் என்பது சிவனுக்கு உகந்த ஒரு வில்வம் இலைகள் அப்படின்றது நமக்கு தெரியும். நந்தியாவட்டம் அப்படின்றது நந்தி பகவானுக்கு உகந்தது அப்படின்றதுனால இந்த வில்வ இலைகளையும் நந்தியாவட்டத்தையும் வச்சுதான் நம்ம இந்த விளக்கு ஏற்ற போறோம். ஆனா இதை வந்து நீங்க ஏற்கனவே ரெண்டு நாளைக்கு முன்ன பறிச்சதாகவோ இல்ல கொஞ்சம் முன்கூட்டியே நான் ப்ரிப்பரா வாங்கி வச்சுட்டேன் அப்படின்ற மலர்களாகவோ இலைகளாகவோ இருக்கவே கூடாது. அன்றைக்கு சிவராத்திரி அன்று நீங்க இதை மாலையில ஏத்த போறீங்க அப்படின்னா அன்னைக்கு காலையில நீங்க அதை பறித்ததா இருக்கலாம், இல்ல வாங்கினதா இருக்கலாம். ஸோ வில்வ இலைகளையும் நந்தியாவட்டத்தையும் நீங்க வாங்கி காலையில வாங்கி நல்லா அதை வந்து நீர்ல அதை தூய்மை பண்ணி தொடச்சி காய வச்சு தயாரா எடுத்து வச்சுக்கோங்க. இந்த வில்வ இலையும் நந்தியாவட்ட இலையும் வச்சு தான் நம்ம இந்த விளக்கு ஏற்ற போறோம். விளக்குக்கு அகல் விளக்கு, நல்ல அகண்ட தீபமா ஒரு நல்ல பெரிய அகல் விளக்கா ஒண்ணு புதுசா வாங்கி வச்சுக்கோங்க. இப்போ சாதாரணமா நம்ம பஞ்சு திரி போட்டு ஏத்துனாலே போதும். இதெல்லாமே நீங்க வந்து தயார் பண்ணி வச்சுக்கோங்க. சிவராத்திரி அப்படின்றது ஒன்பது ராத்திரிகள் ராத்திரிகளுக்கு சக்திக்கு உகந்தது நவராத்திரி மாதிரி. இந்த ஒன்பது ராத்திரிகளுக்கும் இணையா ஒரே ராத்திரி சிவனுக்கு உரியது சிவராத்திரி. இந்த சிவராத்திரி சிவன் வழிபாடு ரொம்ப அவசியம். சிவனுடைய அபிஷேகம் ரொம்ப அவசியம். கோயில்களில் நாலு கால பூஜை நடக்கும். அதில் ஏதேனும் ஒரு பூஜையை போய் நீங்கள் தரிசனம் செஞ்சுக்கிட்டு வரலாம். கோவிலில் போய் இருந்து தங்கி கண் விழித்து சிவனினுடைய நாமத்தை பாடி சிவன் ராத்திரியை வந்து நம்ம கொண்டாடுவது அப்படின்றது சிறப்பு எந்த அளவுக்கோ அந்த மாதிரி வீட்லையும் சிவனினுடைய நாமத்தை உச்சரித்து வீடு முழுக்க சிவனினுடைய அருளை நாம் பெறுவதற்காக இந்த விளக்கை நம்ம ஏத்தாகணும். வில்வ இலையும் நந்தியாவட்ட இலையும் வச்சு அதன் மேல இந்த அகலை வைத்து நீங்க வந்து விளக்கு ஏற்றணும். விளக்கு ஆறு மணிக்கு சரியா மாலை ஆறு மணிக்கு நீங்க விளக்கு ஏற்றிடணும். குறைந்தபட்சம் ரெண்டு மணி நேரமாவது இந்த விளக்கு அணையாம எரியணும். அதற்கு தேவையான அளவுக்கு நீங்க எண்ணெயோ நெய்யோ ஊற்றி அணையாதவாறு தொடர்ந்து அதை கண்காணிச்சு அந்த விளக்கு முன்பு உட்கார்ந்து சிவனுக்குரிய பாடல்கள், சிவனினுடைய நாமம், சிவனுக்கான போற்றிகள் இது எல்லாத்தையும் நீங்க தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வரலாம். சொல்ல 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 அந்த தீபத்தினுடைய ஒளியும் அந்த நாமத்தினுடைய ஆற்றலும் ஒளியாற்றலாக மாறி இந்த வீடு முழுக்க சிவன் அம்சமாக நிச்சயமாக மாறும். இல்ல ஒரு சிலர் வந்து நான் இரவு நேரத்துல சிவராத்திரி அன்னைக்கு கண் விழிப்பேன் அப்படின்னா நீங்க கண் விழித்து இருக்கிற நேரம் முழுக்க அந்த விளக்கை அணையாம காப்பாற்றலாம். அதாவது விடியிற வரைக்கும் நீங்க அந்த உங்களுடைய பூஜையை நிறைவு செய்யற வரைக்கும் அந்த விளக்கை அணையாம அணையா தீபமா நீங்க தொடர்ந்து அதை காத்து வரலாம். வந்தீங்கன்னா இன்னும் கூடுதல் சிறப்பாக அமையும். இப்படி நம்ம சிவராத்திரி அன்றைக்கு இந்த விளக்கை ஏத்தும் பொழுது உங்க மனசுக்குள்ள ஒரே ஒரு கோரிக்கையை முன்வைங்க எடுத்து. ஏன்னா வாழ்க்கையில நம்மளால வந்து இந்த இந்த விஷயம் நமக்கு நடக்குமா நடக்காதா, ஆனா நடந்தா எவ்வளோ நல்லா இருக்கும்னு எதிர்பார்க்கக்கூடிய ஒரு வேண்டுதல், ஏதேனும் ஒரு வேண்டுதலை இந்த ஆற்றல் மிகுந்த சிவராத்திரி அன்று அந்த சிவனுக்கான சிவ தீபத்தின் மூலம் நீங்க ஏற்றி சொல்லும் பொழுது நிச்சயமா அந்த ஆசை உங்களுக்கு கைகூடி வரும். அதற்கான வழிகள் உங்களுக்கு ஏற்படுத்தப்பட்டு அதற்கு என்னென்ன வேலைகளோ அதற்கான வாய்ப்புகளும் உங்களை தேடி நிச்சயமாக வரும். அதனால நீங்க இந்த சிவராத்திரி அன்றைக்கு நீங்க நினைச்ச காரியத்தை சாதிச்சே தீரணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த தீபத்தை ஏற்றி இரவு முழுக்க அணையாம அதை பாதுகாத்து அதன் முன்பு ஒரு வேண்டுதலை வைத்து முன் வைத்து இருக்கும் பொழுது நிச்சயமா அந்த அற்புதமான இரவு உங்களுக்கு விடியலாக மாறும். உங்களுடைய அந்த தேவையை, அந்த வேண்டுதலை இறைவன் அப்படியே வரமாக மாற்றி உங்களுக்கு வழங்குவார். அதனால எல்லாருமே இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா விளக்கேத்துறதுன்றது ரொம்ப நல்ல விஷயம்தான். நான் ஒன்றும் உங்களை காஸ்ட்லியான எதையும் ஒரு பொருளை வாங்கி விளக்கேத்துங்க அப்படின்னு நான் சொல்லலை. அகண்ட மண் விளக்கு ஏத்துங்க அப்படின்னு நான் சொல்றேன். கிடைக்காத இலைகளை வச்சு உங்களை வந்து நான் பூஜை செய்ய சொல்லலை. எல்லாருக்குமே கிடைக்கக்கூடிய வில்வ இலை, நந்தியாவட்டை இதெல்லாம் வச்சு நான் உங்களுக்கு பூஜை செய்ய சொல்லி சொல்றேன். இங்க போங்க, அந்த கோயில் போங்க, இவ்வளவு தூரம் போங்க, அவ்வளவு தூரம் போங்கன்றத கூட நான் உங்களுக்கு சொல்லலை. வீட்டில் இருந்தபடியே சிவனை உணர்வதற்கான வழிமுறையை தான் நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். ஸோ அதனால இந்த முறையை நீங்க பயன்படுத்தி நிச்சயமா உங்க மனசுல ஒரு குறிக்கோளோட, ஒரு வேண்டுதலோட இந்த விளக்கை ஏத்தி பாருங்க. கேட்ட வரம் உங்கள் கை மேல இறைவன் எடுத்து கொடுப்பாரு. நிச்சயமா இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவா இருந்தது அப்படின்னா உங்களுடைய அன்பை லைக் அண்ட் ஷேர் மூலமா தெரியப்படுத்துங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.